அனைவருக்கும் வணக்கம். பட்டறிவில் பகுத்தறிவு என்ற தலைப்பின் கீழ் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது தீபாவளி சமயத்துல எல்லாம் பலகாரம் செய்வாங்க இல்லையா? அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வைப்பாங்க. அந்த வழக்கம் நம்ம ஊர்ல அதிகமா இருக்கும். அதாவது அதிகமான சமையல் செய்யும் போதோ அல்லது எண்ணெய் சட்டியில பக்கத்துல அதிகமான நேரம் நிற்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தாலோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு மனசுல நினைச்சிட்டு பிள்ளையார பிடிச்சு வை அப்படின்னு சொல்லுவாங்க. முறுக்கு சுட போறோம், அப்ப முறுக்கு மாவை எடுத்து பிள்ளையாரா பிடிச்சு வைக்கலாம் இல்லையா? தேன் குழல் சுட போறோம் அப்படின்னா தேன் குழலுடைய ம கொஞ்சம் மாவை எடுத்து பிள்ளையார் பிடிச்சு வைக்கலாம் இல்லையா? ஆனா அதை செய்யாம என்ன சொல்லுவாங்க, மஞ்சளை பிடிச்சு வையின்னு சொல்லுவாங்க. அப்ப கொஞ்சம் மஞ்சளை எடுத்து அதுல நீர் விட்டு அழகா நல்ல ஒரு பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அதை விரவிட்டு அதை வெறும் கூம்பு மாதிரி எடுத்து பக்கத்துல வைப்பாங்க. பிள்ளையாருடைய உருவத்துக்கும் இந்த உருவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது, ஆனா பிள்ளையாரை பிடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய போறோம் இன்றைய க இன்றைய பட்டறிவில் பகுத்தறிவுல. ஏன் மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வச்சு பலகாரம் சுட ஆரம்பிச்சாங்க, அடுப்பாங்கரை கிட்ட இருக்கும்போது ஏன் இந்த வழக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பை நாம பார்க்க போறோம். இப்ப அடுப்பு கிட்ட நிற்கும் போது அந்த காலத்துல எல்லாம் தீபாவளிக்கெல்லாம் பலகாரம் சுடும்போது பாத்தீங்கன்னா வாளி நிறைய தூக்கு தூக்கா செய்வாங்க. அதாவது அண்டான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மூணு நாலு அண்டா. ஏன்னா அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்தாங்க, சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க எல்லாரும் ஒன்னா இருந்து நம்ம வந்து கொண்டாடுற நேரம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய இருக்கும். இப்ப எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பாட்டியெல்லாம் வந்து அப்படியே பரன்ல அடுக்கி வச்சிருப்பாங்க முறுக்கு தட்டை இது எல்லாத்தையும். அப்ப அதை செய்யும் போது எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். அவ்வளவு நேரம் எண்ணெய் சட்டி கிட்ட இருக்கும்போது ஒரு விதமான உடல் சோர்வும் மன சோர்வும் ஏற்படும். அதே நேரத்துல அதிகமான எண்ணெய் சட்டி கிட்ட இருக்கிறதுனால ஒரு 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 விதமான மூச்சு திணறல் ஏற்படும். இன்னைக்கு ஒரு ரெண்டு அப்பளம் பொரிக்கிறதுக்குள்ளாலேயே நம்மளுக்கு வந்து மூச்சு திணறல் வருது. யோசிச்சு பாருங்க, அண்டா அண்டாவா முறுக்கும் தட்டையும் சுடணும்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வேர்த்து வர்றதுனால சளி பிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அப்ப உடல் சோர்வு, மனத்தின் சோர்வு, அதோடு இல்லாமல் சளி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை, அது மட்டும் இல்லாம மூச்சு திணறல், இப்படிப்பட்ட சாதாரணமாக வரக்கூடிய உபாதைகள் எல்லாருக்குமே பெண்களுக்கு வந்துட்டு இருந்த காலத்துலதான் இந்த பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறத ஒரு ஐதீகமா, ஒரு பழக்கமா, ஒரு வழக்கமா கொண்டு வந்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா அந்த மஞ்சளை பிடிச்சு அடுப்பு கிட்டேயே வச்சிருவாங்க.
நேரடியா அடுப்புல இருந்து அதுல வந்து நெருப்பு படாது. ஆனா அந்த சூடு காரணமா அந்த மஞ்சள் உலர்ந்து உலர்ந்து அது லேசா, அதாவது தீயவும் இல்லாம அதே நேரத்துல அந்த மஞ்சள்ல அந்த நெருப்பு பட்டு அந்த சூடு ஏறுற ஒரு தன்மை. இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அரோமேட்டிக் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், கீழே வந்து அந்த ஒரு கேண்டில் லைட் மாதிரி வச்சுட்டு மேலதான் நம்ம அந்த தண்ணியை ஊத்துறோம். நேரா வந்து அந்த நெருப்புல வந்து அந்த எண்ணெயை வைக்கிறது இல்லை. அதே கணக்குல தான் அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா மஞ்சளை பிடிச்சு அடுப்புக்கிட்டேயே வச்சாங்க. அப்ப அந்த அடுப்பு புகை, அடுப்போடைய சூடு, இது எல்லாம் சேர்ந்து அந்த மஞ்சள்ல பட்டு மஞ்சள்ல இருந்து ஒரு விதமான புகை வர ஆரம்பிச்சுது. அந்த புகையோடைய அதிசய குணம் என்ன அப்படின்னா, சளி வராமல் தடுத்தது, மனத்தின் சோர்வையும் உடலின் சோர்வையும் அது வந்து காப்பாத்துச்சு. அதே நேரத்துல மூச்சு திணறல் வராமலும் இருப்பதற்கு உதவியாக இருந்தது. இன்றைய காலகட்டத்துல சித்த மருத்துவத்துல சொல்ற மிக முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இது. ரொம்ப மூச்சு திணறலா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சளை நெருப்புல காமிச்சு வாட்டிட்டு அந்த புகையை வந்து முகர சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல சொன்ன ஒவ்வொரு விஷயமும் எத்தனை மருத்துவ குணமும் உடல் நலமும் சார்ந்து இருந்ததுன்னு நினைக்கும் போது இதெல்லாத்தையும் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் நமக்கு கொடுக்கின்ற ஒரு நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். ஆக பிள்ளையாராக நினைச்சாலும் சரி, சாமி இல்லைன்னு நினைச்சாலும் சரி, சமைக்கும் போது ஒரு சின்ன மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அங்க வைப்போம். அந்த சூட்டுல நாம நிற்கும் போது அந்த உபாதை நம்மளை பாதிக்காம நம் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பேணுவோம் என்று சொல்லி இன்றைய பட்டறிவில் பகுத்தறிவு என்ற தொடர் பொழிவை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு தலைப்பில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.